Praise the Lord. என்னோட கூட ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க நீங்க ரெடியா? ஜாதிகளின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்தையும் உருவாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை அறிந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காண்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நடுவில் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தண்ணீர் ஊற்றாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்தறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அக்கிரமத்தை மன்னித்து எங்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறைகளுக்கும் கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் கிளையே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை தமது வல்லமையினால் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை தமது ஞானத்தினால் படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தை தமது பேரறிவினால் விரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். God bless you.